இப்போ இருக்கிற தீபாவளிலாம் என்னங்க தீபாவளி நைன்டெஸ் தீபாவளி ஞாபகம் இருக்கா தீபாவளி வர்றதுக்கு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி எப்படா இந்த தீபாவளி வரும்னு சொல்லி மனசுக்குள்ள ஒரு தண்ணி எக்ஸைன்மெண்ட்டே ஸ்டார்ட் ஆகிடும் ஸ்கூலில் டீச்சர் எவ்வளோ தான் கிளாஸ் எடுத்தாலும் நம்ம காதில் அதெல்லாம் கேட்கவே கேட்காது என்னென்ன வெடி வாங்கலாம்னு லிஸ்ட் போட்டுக்கிட்டே இருப்போம் அந்த மாதம் முழுக்க கேலண்டரில் நாட்களை எண்ணி எண்ணி அவ்வளோ சந்தோஷப்படுவோம் எப்படா இந்த ஸ்கூல் முடியும் எப்படா போய் வெடி வாங்க போவோம்னு வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்போம் அப்பா கூட ஊரில் இருக்க ஜவுளி கடைக்கு போய் புது ட்ரெஸ் எடுப்போம் சீக்கிரம் வீட்டுக்கு போய் போட்டு பார்க்கணுன்னு ஒரு ஆசை இருந்துக்கிட்டே இருக்கும் வாங்கிட்டு வந்த அன்னைக்கு அப்போவே அந்த ட்ரெஸ்ஸை போட்டு பார்ப்போம் அடுத்த நாள் ஸ்கூல் வீட்டு வந்து இன்னொரு டைம் போட்டு பார்ப்போம் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற நம்ம அம்மா தீபாவளி போட்டுக்கலான்னு சொல்லி நம்மளை திட்டிக்கிட்டே அந்த ட்ரெஸ்ஸை எடுத்து பீரோவில் வைப்பாங்க லிஸ்ட்டு போட்ட வெடியெல்லாம் எப்படா வாங்க போகிறோம் அப்படின்னு வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்போம் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அப்பா கூட போய் லிஸ்ட்டில் இருக்க எல்லா வெடியும் வாங்க முடியலனாலும் அதில் கொஞ்சம் கொஞ்சம் வெடியை வாங்கிட்டு வீட்டுக்கு வருவோம் இப்போல்லாம் ஒரு நூறு இரநூறுபாய்க்கு மட்டும்தாங்க வெடி வாங்குவோம் அதுவே அவ்வளோ நிறையா இருக்கும் வாங்கிட்டு வந்த வெடியை தீபாவளி வர்ற வரைக்கும் எடுத்து எடுத்து அதை பார்த்து அவ்வளோ சந்தோஷப்படுவோம் தீபாவளிக்கு முந்தின நாள் அம்மா வீட்டில் பலகாரம் செய்ய ஸ்டார்ட் பண்ணுவாங்க அவங்க கூடயே உட்காந்து அந்த முறுக்கை சாப்பிட்டுக்கிட்டே அம்மா செய்கிறத பார்க்குறதுல இருக்கிற சந்தோஷம் இருக்கே அதை சுட்டுறதுக்கு வார்த்தையே இல்லை தீபாவளிக்கு முந்தின நாள் ராத்திரி முழுக்க தூங்கவே முடியாது எப்படா விடியும் எப்படா நம்ம வெடி வெடிப்போம் அப்படின்னு வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்போம் நாலு மணி ஆனதும் எழுந்திரிச்சி உடனே நம்ம வெடியை பிரித்து வெடிக்க ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம் அம்மா எழுந்து காலையிலேயே இட்லி சூட ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க காலையிலேயே அம்மா கிட்ட திட்டு வாங்கிக்கிட்டு எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு எப்படா அந்த புது ட்ரெஸ் போட போறோம் எப்படா அந்த வெடியெல்லாம் வெடிக்க போறோம் அப்படின்னு ரொம்ப அவளை வெயிட் பண்ணிட்டு இருப்போம் அம்மா படைக்கிறப்ப பூஜை ரூம்ல இருக்கிற இட்லி வடை முறுக்கு புது ட்ரெஸ்ஸு வெடி பாக்ஸ் எல்லாத்தையும் ஒரே இடத்துல சேர்த்து வச்சு பார்க்குறப்ப அவ்வளவு சந்தோஷமா இருக்கும் அந்த ட்ரெஸ்ஸுக்கு ரெண்டு மூளைலையும் மஞ்சள் தொட்டு வச்சு படைச்ச அந்த ட்ரெஸ்ஸை எடுத்து போடுறப்பவும் அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும் அந்த புது ட்ரெஸ் போட்டுக்கிட்டு சூட சூட இட்லி சாப்பிட்டுக்கிட்டு அன்னைக்கு ஃபுல்லாக வாங்கிட்டு வந்த வெடியை ஒன்று ஒன்றா ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து வெடிச்சிக்கிட்டு இருப்போம் மதியானதும் தெரியாது பசியும் தெரியாது அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும் அப்போலாம் என்னங்க ஃபஸ்ட்டே ஃபஸ்ட் ஷோ தீபாவளி அன்னைக்கு டிவியில் எல்லா சேனல்லையும் ஒரு ஒரு புதுப்படமாக போட்டுக்கிட்டே இருப்பாங்க அது எல்லாத்தையும் நம்ம ஃபேமிலி கூட உட்காந்து தீபாவளிக்கு செஞ்ச ஸ்நாக்ஸை சாப்பிட்டுக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருப்போம் அதுதான் அன்னைக்கு அதுதான் அன்னைக்கு எங்களுக்கு ஃபஸ்ட்டே ஷோ எல்லா வெடியும் வெடிச்சுட்டு ஆறு மணி போல் மத்தாப்பு வெடிக்க ஸ்டார்ட் பண்ணுவோம் கம்பி மத்தாப்பு சங்கு சங்குசாகரம் புஸ்வானம்னு ஒன்று ஒன்றா வெடிக்கிறப்போ அந்த கலர் வெளிச்சம் பார்க்குறப்போ அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும் ராத்திரி நேரத்தில் கூட அந்த மத்தாப்பு வெளிச்சத்தில் விளையாடுற சந்தோஷத்தை சொல்கிறதுக்கு அளவே இல்லை ச என்ன மெமரி இல்லை இப்போ நம்ம எவ்வளோ தான் அட்வான்ஸாக இருந்தாலும் அந்த தீபாவளி மாதிரி இனிமேல் எந்த தீபாவளியும் வரப்போகிறது இல்லைல்ல